வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. தனன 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 தனநானே தனன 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 தனநானா. தசையாகிய கற்றையினால் முடிய தலைகாலளவொப்பனையாயே தடுமாறுதல் சற்றொரு நாளுலகிற் தவிரா உடலத்தினை நாயேன். பசுபாசமும் விட்டறிவால் அறியப்படு பூரண நிஷ்களமான பதிபாவனையுற்றனுபூதியில படியே அடைவித்தருள்வாயே. அசலே சுரர் புத்திரனே குணதி கருணோதய முத்தமிழோனே அகிலாகம வித்தகனே துகளற்றவர் வாழ்வயலித் திருநாடா. கசிவார் இதயத்தமிர்தே மதுப கமலாலயன் மைத்துன வேளே கருணாகர சர்க்குருவே குடகில் கருவூரழகப் பெருமாளே. தனன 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 தனநானா தனன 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 தனநானா. பசுபாசமும் விட்டறிவால் அறிய படுபூரண நிஷ்களமான பதிபாவனையுற்றனுபூதியில படியே அடைவித்தருள்வாயே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.